நம்முடைய உலகத்தில் தொடர்ந்து பணக்காரன் ஏழைன்ற அந்த வேற்றுமை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் போகுது. ஒருபுறம் பணக்காரர்கள் தொடர்ந்து சொத்து சேர்த்துட்டே போகிறாங்க, மறுபுறம் ஏழைகள் என்னதான் உழைச்சாலும் ஓடா தேஞ்சு கடைசியில் வறுமையில் வாடிட்டு தான் இருக்காங்க. பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்கிற அந்த சௌகரியம், அந்த சந்தோஷம் வந்து ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அப்படிப்பட்டவர்களுக்கான ஒரு பாடல்னே சொல்லலாம் இந்த பாடல். பட்டுக்கோட்டையார் எவ்வளோ முயன்றும் அவரால் எழுத முடியாமல் கண்ணதாசனை வச்சு எழுதிக்கோங்கன்னு சொன்ன ஒரு பாடல்.
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே?